வணக்கம். தோழர் லெனின், பொதுநலன் பாதுகாப்பு பேரவையினுடைய நிறுவனர். இன்று நாம் பார்க்க இருக்கிற செய்தி, 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டர், போயர், பண்டிகுட்டா ஒரு தாய் மக்கள் சூழலை பற்றி பார்ப்போம். குறிப்பா நம் மக்கள் மத்தியில அமைப்பு நடத்துகிறவர்கள் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம மத்தியில அமைப்பு நடத்தக்கூடிய ஒருத்தர் சேலத்துக்காரராக இருக்கட்டும், ஒருத்தர் பெரம்பலூர்காரராக இருக்கட்டும், இல்லை வேற ஊர்காரங்களா இருக்கட்டும், இவரெல்லாம் வைக்கிறது எங்கள் கோரிக்கையை ஏற்காவிட்டால் இந்த தேர்தலில் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம். யாரும் கையை பிடிச்சி யாராச்சும் இழுக்கிறாங்களா? யாராச்சும் இழுத்துட்டா இருக்கிறோம்? போய் நிற்க வேண்டியதானே தேர்தலில். எங்கள் கோரிக்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் தனித்து நிற்போம். உங்க கோரிக்கை என்ன? உங்கள் கோரிக்கையை நம்முடைய மக்கள் என்னன்னு தெரியுமா? முதல்ல ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய செய்தி நம்முடைய மக்களுக்கே கோரிக்கை என்னன்னு தெரியாது. உங்களுடைய செய்தி என்னன்னா எங்கள் கோரிக்கை ஏற்காவிட்டால். சரி, அந்த கோரிக்கை உங்களுக்காக முதல்ல தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியும்னா, போன தேர்தலில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தோம். ஒருத்தர் நாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தோம். எதுக்கு ஆதரிச்சீங்க? என்ன கோரிக்கையை ஆதரிச்சீங்க சொல்ல முடியுமா? உங்களுடைய பாக்கெட் மணிக்காக நீங்க ஆதரிச்சீங்க. பாக்கெட் மணிக்காக ஆதரிச்சீங்க. அதுல அளவு வேற வேறையா இருக்கலாம். இப்ப என்ன சொல்றீங்க? எங்கள் கோரிக்கை ஏற்காவிட்டால் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம். 40 லட்சம் 40 லட்சம் ஓட்டு உங்களுக்கு விழுந்துருமா? ஒண்ணுல 1 லட்சம் ஓட்டு விழுந்துருமா? 1 லட்சம் ஓட்டு உங்களுக்கு விழுந்துருமா? மொத்தத்தில் கேட்கிறேன். ஆனால் எங்கள் கோரிக்கை ஏற்காவிட்டால் என்ன வீரவசனம் அது? இன்னொன்னு, நீங்கள் ஒட்டர் என்று சொல்லுவதே கேவலம் என்று கருதுகிற நீங்கள் நம் மக்களுடைய இழிவை எப்படி போக்க முடியும்? ஒட்டன் உங்க வாயிலிருந்து வந்துடாது. ஒட்டன் சொல்லுவதற்கே நீங்கள் இழிவா கருதுற நீங்க நம் மக்களுடைய வாழ்நிலையை இழிவை போக்குவதற்கு உங்களுக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. 2026 தேர்தலிலே எவ்வளவு வேகமா நீங்க கூவுறீங்களோ அந்த கூவலுக்கு தகுந்த மாதிரி பணம் வாங்கிட்டு வர்றதுக்கு திட்டம் போடுறீங்க. போன முறை நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தோம். என்ன சும்மா ஆதரிச்சீங்களா? ஓ, உங்க பாக்கெட்ல இருந்து காசு போட்டுக்கிட்டு பெட்ரோல் செலவு பண்ணிட்டு போய் டேஷ் டேஷ் கோரிக்கை, எங்கள் கோரிக்கை, இந்த கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிப்பதாக வாக்குறுதி வழங்கியுள்ளது, அதற்காக எங்கள் பாக்கெட்டிலிருந்து பணம் போட்டு நாங்கள் இங்கே பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறோம் என்று சென்றீர்களா?
மற்றொருவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டர்களுடைய கோரிக்கையை டேஷ் டேஷ் கோரிக்கைகளை வெற்றி பெற்றால் இதை செய்து விடுவோம் என்று அவர்கள் சொல்லியதால் எங்கள் பாக்கெட்டிலிருந்தே நாங்கள் வாகனங்களுக்கு பெட்ரோல் போட்டு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோம் என்று சென்று விட்டீர்களா? உங்கள் பாக்கெட் அவர்கள் கொடுத்த அந்த பாக்கெட் மணியை வாங்கி பாக்கெட்டிலே வைத்துக் கொண்டு அதிலே முக்கால் வாசியை திருடி கொண்டு கால் வாசிக்கு எண்ணெய் ஊற்றி அடிமை ஒட்டர்களை ஏமாற்றி அந்த தேர்தலிலே போனதெல்லாம் மறந்து போய்விடுமா எங்களுக்கு? கேட்டால் இப்போது வீரவசனம். என்ன வீரவசனம் தெரியுமா? நாங்கள் 40 லட்சம் பேர் இருக்கிறோம், எங்களுக்கு 5 சீட்டு தரணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகம், நீ என்ன கெஞ்சுற? நீ என்ன கெஞ்சுறது? நம்முடைய உரிமையை எவரிடத்திலும் கெஞ்ச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. எப்படி செய்திருந்தால் அந்த உரிமையெல்லாம் தானா வரும்? ஒரு குறிப்பா ஒரு ஒட்டர் இருக்கிறாரு, ஒரு ஊர்ல இருக்கிறாருன்னா அவர் ஒட்டர் மக்களுக்கும் போராடணும், பிற மக்களுக்கும் போராடணும், பிற மக்களுக்கான நல்லது கெட்டதிலும் பங்கெடுத்துக்கணும். பொது செய்திகளில் பங்கெடுக்கும் போதுதான் அவர் ஒரு தலைவராக வர முடியும். அவர் ஒரு தலைவராக வருகிற போதுதான் பிறர் பார்க்க தோணும், ஓ டேஷ் நபர் இந்த மாவட்டத்தில் நல்ல செல்வாக்கா இருக்கிற ஐயா, அவர் ஒரு வேட்பாளராக போட்டா திமுக காரரை யோசிப்பாங்க, திமுக யோசிப்பாங்க. என்ன யோசிப்பாங்கன்னா, டேஷ் நபர் இந்த மாவட்டத்தில் நல்ல செல்வாக்கா இருக்காரு, எல்லா ஜாதி மக்கள் மத்தியிலையும் எல்லா ஜாதி மக்களுக்கானவராகவும் எல்லா ஜாதி மக்களுடைய கோரிக்கையை பேசக்கூடியவராகவும் அன்பு செலுத்தக்கூடியவராகவும் கருத்து வைக்கக்கூடியவராக இருக்காரு, நல்ல செல்வாக்கா இருக்கிறாரு. அப்ப டேஷ் நபரை இந்த தொகுதியில நம்ம வேட்பாளராக போட்டா நம்ம கட்சி ஜெயிக்கும். நீங்க தான் போயர்னு மட்டும் தானே சொல்லுவீங்க, ஒட்டர்னு சொல்றதே தான் இழிவா கருதுறீங்களே. அப்புறம் நீங்க என்ன பொதுமக்கள் வந்து பொதுமக்களுக்கான கருத்தை வைக்க தெரியும் உங்களுக்கு? உங்களுக்கு வைக்க வைக்க தெரியாது. இந்த வடிகட்டின முட்டாள்னு சொல்லுவாங்கல்ல, தான் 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 சொல்லக்கூடியவர்கள், தான் தான் சொல்லக்கூடியவர்கள் தான் அந்த தலைவர்கள். அது சேலத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேரெல்லாம் சுருக்குவாரு. முதல்ல பேர் நீட்டா இருந்துச்சு, அப்புறம் சுருக்கிட்டாருன்னு வச்சுக்கோ. அது மாதிரி வந்து இன்னொரு அவர் எல்லாரையும் தெரியும். இந்த பெரம்பலூர் அவர் வந்து அவருடைய வேலையே பாக்கெட் மணி வாங்குறதான்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த பாக்கெட் மணி வாங்குற ஆளுங்களுக்கெல்லாம் இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, ரொம்ப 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 சின்ன பாக்கெட் மணி வாங்குவாங்க. ரொம்ப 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 சின்ன பாக்கெட் மணி வாங்கிட்டு வர ஆளுங்க இருக்காங்க. அது மொத்தம் டோட்டலா பாக்கெட் மணி வாங்குற ஆளு குரூப் ஆகி போச்சு. ஒட்டர்கள்னு சொன்னாலே அதுல போயர்கள் என்ற அமைப்பு நடத்தக்கூடிய நம்ம மக்கள்னு சொன்னாலே பிற கட்சிக்காரங்க பாக்கெட் மணி வாங்குற அமைப்புகள் அப்படிங்கிற அளவுல தான் உங்களுக்கு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. எங்களை மரியாதை வந்து நடத்தவில்லை என்றால் நாங்கள் வருகிற தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம். தனித்து போட்டிட்டு 111 ஓட்டு வாங்குவீங்களோ?
உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா ஒட்டர்கள்? ஒட்டர்களான கோரிக்கை வைக்க தெரியாத உங்களுக்கு ஒட்டர்களாக ஓட்டு போட்டுருவாங்களா? உங்களிடத்துல சவாலா ஒன்று சொல்லுகிறேன். நீங்கள்லாம் ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சிகளை வந்து மிரட்டுகிற மாதிரி சொல்றீங்களே, நீங்களாம் ஒரு 20 தொகுதியில நின்று ஒரு தொகுதிக்கு 8000 ஓட்டு உங்களால வாங்க முடியுமா? 20 தொகுதியில உங்களை அப்புறம் எல்லா கட்சிக்காரங்க கூட்டு பார்ப்பாங்க. அது உங்களால முடியுமா? நின்னாதான் காசு போயிருமே, எலெக்ஷன்ல நின்னா காசு போயிருமே. கட்சியெல்லாம் பதிவு பண்ணுவீங்க, அமைப்பெல்லாம் பெருசா வச்சிருப்பீங்க, ஆனா எலெக்ஷன் நிற்பீங்கன்னு நினைக்கிறீங்க. எலெக்ஷன் நிற்க மாட்டீங்க, நிக்கிற மாதிரியே மிரட்டுவீங்க. கடைசி நேரத்துல நாங்கள் இந்த கோரிக்கையை அவர்கள் சொல்லி, எந்த கோரிக்கைன்னு சொல்ல மாட்டீங்க, இந்த கோரிக்கை அவர்கள் சொல்லிவிட்டார்கள், அதனால் நாங்கள் வந்து தேர்தலில் பங்கெடுக்கவில்லை அப்படின்னு. போன முறை எந்த கோரிக்கை சொன்னாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லிச்சு? திராவிட முன்னேற்ற கழகம். நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுன்னு ஒருத்தர் பேசுறார். நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தெரிவிச்சேன், எங்களை தான் நீ இல்லைன்னா ஜெயிக்க மாட்டாங்களா அவரு? நீங்க இல்லைன்னா அவங்க ஜெயிக்க முடியாதா? உங்களுக்கு தில்லும் திராணியும் இருந்தால் நம் மக்கள் மத்தியில நின்று ஓட்டை வாங்கி காட்டுங்க பார்ப்போம். இந்த சேலத்துல ஒருத்தர் ரொம்ப வாய் பேசுறாரு ஒருத்தர். அவர் என்ன சொல்றாரு, வந்து நான் எங்களுடைய கோரிக்கை ஏற்காவிட்டால் நீங்க வேணா ஒரு 2 தொகுதியில நின்று காட்டுங்களா பார்ப்போம், ஆளுங்களை வச்சு ஒரு 8000 8000 ஓட்டை வாங்கி காட்டியிருக்கு பார்ப்போம். நாங்கள் அமைப்பு நடத்துகிற இருந்துக்கிறோம், பொதுமக்களுக்கான அமைப்பு நடத்துகிற இருந்துக்கிறோம். சும்மா வாய் பேசுறதெல்லாம் கிடையாது, ஏமாத்துறீங்க. பாக்கெட் மணி கேளுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நான் வந்து ஒரு கூட்டம் போட்டேன், நான் மக்களை ஏமாற்றி ஒரு கூட்டம் போட்டுட்டு இருக்கிறேன், காசு பார்க்குறேன், என்ன ஒரு மாலா மதிச்சு எனக்கு ஒரு பாக்கெட் மணி கொடுங்க, அது கொஞ்சம் பெரிய பெரிய மணியாக கொடுங்க, அதான் கேட்குறீங்க மறைமுகமா, அது நேராக கேட்டு போகலாம். ஏன் ஜனங்களை ஏமாத்துறீங்க? இன்னொருத்தர், நான் பெரிய கட்சி வச்சிருக்கிறேன், நான் தான் பெரிய கட்சின்னு பெரம்பலூர் சொல்றேன், நீ வந்து ஏற்கனவே எங்களுக்கு 10 லட்சம் நான் அந்த கட்சியில் வாங்கிட்டேன், இப்போ எங்களுக்கு 20 லட்சம் கொடுங்க அப்படின்னு கேட்க போற, அவ்வளோதானே? காசு கேட்கறதானே உங்க வேலை, அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லையே. உங்க கோரிக்கையாவது நம்ம மக்கள் மத்தியில் தெளிவாக கொண்டு போயிருக்கீங்களா? நீங்கள் கொண்டு போனதே இல்லை. நீங்கள் மக்களை ஏமாத்துகிற ஒரு மாஃபியா குர்ஃப். இது புது வகையான மாஃபியாக்கள், சுகபோகமான ஒரு மாஃபியாக்கள். பணம் பெறுவதும் சொத்தை வாங்கி போடுவதும் வீடுகளை ஆடம்பரமாக கட்டி கொள்ளுகிற ஒரு மாஃபியா. ஏதோ வேலை செஞ்சு பொழைச்சா பரவாயில்ல, பிறகு பாக்கெட் மணி, அரசியல் கட்சிகிட்ட பாக்கெட் மணி வாங்கி வீடு கட்டுற ஆளுவ, பாக்கெட் மணி வாங்கி பெரிய பெரிய கார் வாங்குற ஆளுவ. நீங்களும் ஜனங்களை ஏமாத்தலாமா? ஏமாத்துறது தான் உங்க வேலை. திருப்பி திருப்பி ஏமாத்திட்டே இருக்கீங்க. இந்த முறை ஏமாறுவதற்கு மக்கள் தயாராக இல்லை. உங்க பாக்கெட் மணி கணக்கெல்லாம் மக்கள்கிட்ட இனி ஏற்படாது. ஆனா 2026 ஒட்டர்களுக்கு என்ன தேவைன்னு ஒட்டர்களே தீர்மானிப்பாங்க. எங்க இருக்கணும், எங்க வாக்களிக்கணும், எப்படி போகணும்னு அவங்க தீர்மானிச்சிருக்காங்க. நீங்க ஒன்றும் 40 லட்சம் பேர் உங்க பாக்கெட்ல இருக்க மாதிரி வெட்டி கதையெல்லாம் விட்டாலும் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சியா இருக்கிறவங்க எல்லாம் தெரியும் நீங்களாம் வெட்டி கதை தான் விடுறீங்கன்னு. உங்களுடைய அளவு தெரியும் அவங்களுக்கு, அந்த பேக்கெட்டுடைய அளவு தெரியும். 5000, 10,000, 15,000 1 lakh, 5,000, 10,000, 50,000, 1 லட்சம், இந்த அளவுலாம் உங்களுக்கு தெரியும். இந்த ஏமாத்து வேலையெல்லாம் செய்யாதீங்க. செய்தால் பொதுமக்களுக்கும் சேர்ந்து போராடுங்க. ஒரு பொது தலைவராக வாங்க. அந்த தலைவர் வந்தா இப்படி பொதுவான ஒரு தலைவர் இருக்கிறாரியா, அவர் ஒட்டனா பிறந்திருந்தாலும் எல்லா மக்களும் ஏற்றக்கூடிய தலைவராக இருக்கிறாரு, அவருக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையை உருவாக்கணுமே தவிர, நாங்க 40 லட்சம் பேர், 40 லட்சம் பேர்ல யாருக்கு தர்ற தலைவர்? டுபாகூருக்கும் முள்ளமாரிக்குமா சீட்டு தர முடியும்? ஒரு விவரமும் அறியாத முட்டுக்கட்டிக்க தர முடியும்? தான் மட்டும் சம்பாதிக்க நினைக்கிற ஆளுக்கு சீட்டு தர முடியும்? 40 லட்சம் பேரில் வருவார்கள் நல்லவர்கள், அவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். காலம் நேரம் வரும், அவர்களுக்கான கால நேரம் வரும்போது அது கிடைக்கும். நீங்க சொல்லுகிற மாதிரி இந்தியாவில் இருக்கிற தேர்தல் முறையை ஒரு மாற்றம் கண்டுச்சுன்னா, விகிதாச்சார முறை இன்னொன்று வந்துச்சுன்னா நடக்கலாம். அப்ப கூட போட்டி போட்டு நீங்க வாங்க முடியாது. அன்னைக்கு நல்லவர்களா இருக்கக்கூடியவங்க வாங்க முடியும். அது வந்தாதான் போச்சு. அது வர்ற வரை பொதுமக்களுக்கு போராடுகிற தலைவர்கள், ஒன்றர்களா பிறந்தவர்கள், பொதுமக்களுக்கும் சேர்த்து கோரிக்கை வைக்கக்கூடிய தலைவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி அந்த எண்ணிக்கையின் பேரில் நல்ல நல்ல அபிப்பிராயம் வந்த பிறகு அவர்கள் எந்த கட்சியில வேணாலும் கூப்பிட்டு வேட்பாளராக நிறுத்துவாங்க. அதனால உண்மையாக தார்மீகமாக சமூக அக்கறையோடு இருக்கக்கூடிய ஒன்றர்கள் வளர வேண்டும். நல்ல கருத்துக்களையும் நல்ல செய்திகளையும் தெரிந்தவர்கள் வளர வேண்டும். பண்பும் பழக்க வழக்கத்தையும் சரியாக வந்து வழிநடத்தக்கூடியவர்கள் வளர வேண்டும். அப்படி வளரும் போது தானாவே வேட்பாளர்களா பிற கட்சிகள் கொடுக்க தொடங்கும். நம்ம போய் எங்களுக்கு வேட்பாளர் கொடுங்க, யாருக்கு கொடுப்பாங்க அவங்க? உங்களுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வராதா? நீங்க தான் பேக்கெட் மணியாச்சே. இந்த பேக்கெட் மணி எப்படி கையாளணும் அந்த கட்சிகளுக்கு தெரியாதா? ஆனால் உண்மையான தலைவர்களாக மக்கள் மத்தியிலே வலம் வருகிற போது நம்ம ஆட்கள்லயே இன்று வரை ஈரோட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக முன்னேற்ற கழகத்துல எப்போதும் பரிசீலனையில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அப்படின்னா சீட்டு கொடுக்கலாமா கொடுக்கலாமா கொடுக்க வேணாமாங்கிற இடத்துக்கு பரிசீலனையில் இருக்கிற அந்த அளவுக்காச்சும் அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாங்கன்னா நிச்சயமா சீட்டு வாங்கியிருக்கலாம். கள்ளக்குறிச்சியிலேயே அப்படி இருக்காங்க. அவர்களுக்கு சீட்டு கொடுக்கலாமா கொடுக்கலாம் ஒரு பரிசீலனைக்கு போற இடத்துல அந்த கட்சிகள் பரிசீலனையில் அவர்கள் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி அவர்கள் இன்னும் பொதுமக்களுக்கான தலைவர்களாக இன்னும் கொஞ்சம் மாறும்போது நிச்சயமா சீட்டு கிடைக்கும். எந்த கட்சியா இருந்தாலும் கொடுத்தாகணும். கொடுக்கலன்னா அவருடைய ஆதரவு இல்லைன்னா அந்த இடத்துல தோல்வி காணும். ஏன்னா பொதுமக்கள் சப்போர்ட் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்முடைய தலைவர்கள் பொதுமக்களுக்கான கோரிக்கையும் எடுத்து பொதுமக்களோட ஒரு சுமூகமான உறவை உண்டு பண்ணுகிற போது, பொது தலைவர்களாக வருகிற போது, அவர் ஒட்டரா பிறந்திருக்கிறாரு, பொது தலைவராக இருக்கிறாரு, எல்லோரும் அவரை ஏத்துக்கிறாங்கன்னா அப்ப கண்டிப்பா சீட்டு கிடைக்கும். ஆனா நாங்க ஒட்டர்களுங்க, நாங்க 40 லட்சம் பேர் இருக்கோம், எங்களுக்கு சீட்டு கொடுங்க எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னா யாருக்கு தரணும்? அப்படி உங்களுக்கு சீட்டு கொடுத்தனால ஒட்டுமொத்த ஒட்டனும் அந்த கட்சி ஓட்டு போட்டுருவாங்களா? அதை அவங்க பார்க்க மாட்டாங்களா? ஓ, இவர் சரியானவர், நேர்மையானவர், அந்த மக்கள் இருக்கிறாரு, இந்த கட்சி இந்த டேஷ் நபருக்கு சீட்டு கொடுக்கறதுனால ஓ நம்ம ஜாதியினுடைய தன்னிகரற்ற தலைவர் இவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டதுனால மொத்த மக்களும் நாம வந்து அந்த கட்சிக்கு ஓட்டு போடணுங்கிற மனநிலை நமக்கு வந்துருமா? அப்படி ஒரு நபர் இருக்காரா?
அதனால இப்ப இந்த சொல்ற பொது விஷயங்களை நாம் தலையிட்டாதான் இதற்கெல்லாம் தீர்வு காண முடியும். பொது விஷயங்களில் நாம் தலையிட வேண்டும், பொது விஷயங்களில் நாம் பங்கெடுக்க வேண்டும். அப்போதுதான் சமூகம் நம்மளை அங்கீகரிக்கும். அதனால ஒட்டர்களே, முன்னணியா இருக்கக்கூடிய சமூக பொறுப்போடு இனி சமூகங்களில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும் நாம் அக்கறையோடு நின்று பொது விஷயங்களில் தலையிடுவோம். நிச்சயமாக காலம் மாறும். நம்மளும் இந்த சமூகத்தில் அங்கீகாரத்தோடு வாழக்கூடிய சூழல் நிச்சயமாக உருவாகும். இந்த டுபாகூர்கள் இவர்கள் பேசுவது அவருடைய பாக்கெட்டுடைய அளவை, அந்த பாக்கெட் மணியுடைய அளவை உயர்த்துவதற்காக பேசுகிறார்கள். இந்த புழுகு மூட்டைகளை, இந்த வரலாற்று பற்றி தெரியாத தற்குறிகளை நாம் அங்கீகாரம் பண்ணுவது நம்முடைய முட்டாள்தனமாக பிறர் கருதுவார்கள். நிச்சயமாக இவர்களை புறம் தள்ள வேண்டும். எல்லா நல்ல விஷயங்களிலும் எல்லா பொது விஷயங்களிலும் நாம் தலையிட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.